அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே. கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே. தேவி பராசக்தியே தெய்வீக ஒளியேற்று, தேவி பராசக்தியே தெய்வீக ஒளியேற்று, தேவைகளை நிறைவேற்றி தீவினையை வெளியேற்று, தேவைகளை நிறைவேற்றி தீவினையை வெளியேற்று. கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே. மாவிளை தோரணங்கள் கட்டிடுவோம், மகிழ்ச்சியுடன் கும்மி கொட்டிடுவோம். மாவிளை தோரணங்கள் கட்டிடுவோம், மகிழ்ச்சியுடன் கும்மி கொட்டிடுவோம். பூவினை சூட்டி குங்கும பொட்டிடுவோம், பூவினை சூட்டி குங்கும பொட்டிடுவோம். புண்ணியல் உன்னால் இலக்கை எட்டிடுவோம், புண்ணியல் உன்னால் இலக்கை எட்டிடுவோம். கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று வைத்தோம் நம்பிக்கையே. நாவினிக்கும் சந்தம் மீட்டிடுவோம், நாயகி உன்னிடம் வரம் கேட்டிடுவோம். நாவினிக்கும் சந்தம் மீட்டிடுவோம், நாயகி உன்னிடம் வரம் கேட்டிடுவோம். மேவிடும் வளம் பெற்று புகழ் ஈட்டிடுவோம், மேவிடும் வளம் பெற்று புகழ் ஈட்டிடுவோம். இந்த மேதினியில் நீதியை நிலைநாட்டிடுவோம், இந்த மேதினியில் நீதியை நிலைநாட்டிடுவோம். கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே. தேவி பராசக்தியே தெய்வீக ஒளியேற்று, தேவைகளை நிறைவேற்றி தீவினையை வெளியேற்று. கோவிலை நாடி வந்து கும்பிட்டோம் அம்பிகையே, கோரும் வரம் தருவாய் என்று உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே, உன்மேல் வைத்தோம் நம்பிக்கையே. நன்றி, வணக்கம்.